வா வாங்க போகலாம்.
போ போ.
முருங்கை பூ பொறிக்க வந்தாச்சு. முருங்கை பூ பொறிச்சுக்கலாம். ஏயா
ம். ஓய், இல்லை எறும்பு கம்மு. போதுமாயா?
போதும் போதும் போதும். முருங்கை மரத்தில் அத்தனையும் பயன்படும். முருங்கை தழை பொறிச்சிக்கலாம், முருங்கை பூ பொறிச்சிக்கலாம், காய் பொறிச்சு குழம்புல போட்டுக்கலாம். ஒரு குச்சி வீட்டுக்குட்டி நட்டு வச்சிங்கன்னா போதும். இந்த குச்சி நட்டு ஒரே வருஷம்தான் ஆகுது.
பிஞ்சு பறிச்சுக்கூடாது.
இத்த பெருசு மரம் ஆகி போச்சு. நீங்கள் ஒரு குச்சி நட்டிங்கன்னா போதும். அப்படியே முளை குச்சியாட்டம் செய்ய வேண்டி நட்டிங்கன்னா கூட அது கப்புங்க ஒரு மாதிரி தழைஞ்சு போயிடும். ஒரு வருஷத்துலேயே இத்த பெருசு மரம் ஆகி போச்சு. தெரியலன்னா கூட நான் முருங்கை மரம் நடுறதை போட்டிருக்கிறேன், நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. குச்சி வெட்டிக்கிட்டு வந்து நெட்டத்தையே காட்டினேன், அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. அந்த வீடியோவை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஒதுக்கு புறமாக வீட்டோரம் நட்டுக்குங்க. தலையை பறித்து சூப்பு வச்சுக்கலாம்.
அதான் அந்த முருங்கைப்பூ பாரு, மலந்தேன் பூச்சி இருக்குது.
அது தேன் பூச்சி வந்து ஒட்டு இதில் இருக்கிற சாயலமெல்லாம் எடுத்துக்கொண்டு தேன் பூச்சி தேன் கூட்டில் வைக்கி.
ஆமா, சின்ன பூச்சி.
தேன் பூச்சி.
டா இன்னும் தந்தி சின்ன பூச்சிக்கு ஒண்ணுல.
அங்கே கேக்.
சரி வாங்க போகலாம்.
ஆ சரியா.
நீங்க அப்படி வாங்க, நான் வாங்க. நீங்க அப்படி வந்து நான் அப்படி. காய்.
முருங்கை பூவை சுத்தமாக அலாசி எடுத்துக்கலாம்.
யாக்கொஞ்சா யாக்கொஞ்சா யாக்கொஞ்சா.
ம் பிடிச்சிக்க. தண்ணியில் அலாசி எடுத்துக்கலாம்.
தண்ணியா
சொல்ல. ஆ
சாமி. ஆ வச்சிரு.
ம் முருங்கைப்பூ பொரிச்சு எடுத்துக்கலாம். வெங்காயம் மிளகாயெல்லாம் அரி நான் பொறிக்கியாச்சு.
வச்சு
இந்த கோம்பை மட்டும் விட்டுட்டு முக்கு பூவு எல்லாம் இப்படி பொரிச்சு போட்டுக்கலாம்.
ஆமா,
கோம்பு இல்லாத பொரிக்க வேணும். ஆ
கொம்புதாய போட்டணும். தப்பு உண்மை.
அதே கோம்பு இல்லாத பொரி. ம்
ஜம்பு எங்க? ஜம்பைய காணும்.
நல்லா கழுவி போட்டு பொடி பொடியாக இருக்கேண்ணே.
ஆ சரியாயா.
ரொம்ப அடுப்பு பற்ற வச்சுட்டு சட்டி அடுப்பு மேலே வைக்கிறேன். கடலெண்ணெய் 4 பூணு. கடலெண்ணெய் 4 பூணு.
போய் நிறைய ஊத்தி போங்க.
அரை பூணு கடுகு. அரிஞ்சு வச்ச பெரிய வெங்காயம் 1 கப்பு. கண்ணே 20 பல்லு பூண்டு நுணுக்கி எடுத்துக்கிட்டான்.
ஐயா
கருப்பெல்லாம் இருந்தாலும் 2 கொத்து.
இந்தா அங்கே ஒன்று போட்டுக்காயா.
அரைச்சி வச்ச பூண்டையும் கருப்பெல்லாம் இருந்தாலும் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சோண்டு.
ஏ பிடிக்குதா? ஒரு அரை பூணு மஞ்சள்
காமி காமி.
கிள்ளி வச்ச வரமிளகாய் 3.
என்ன பார்த்தாங்க எந்த
நல்லா வணங்க வேணும். கிள்ளி வச்ச முருங்கை பூவும் போட்டுக்கலாம்.
பசங்கயா?
ராயா ராயா ராயா. முருங்கை பூவு நல்லா எண்ணெயிலேயே வணங்க வேணும். நல்லா தாராளமாக எண்ணெய் ஊற்றி வணக்கணும். ஒரு 3 மிளகு பொடி பண்ணுங்கண்ணே.
ஆ சரியாயா.
எங்கடா போச்சு கட் பண்ணி அந்த கட் பண்ணிடாயே.
முருங்கைப்பூ
நல்லா சோறு சோற எண்ணெயிலேயே வணக்கணும். நல்லா வணங்கிடுச்சு. நல்லா வெந்து போச்சு. பூ நல்லா வணங்கி போச்சு. மாதிரி மொட்டை உடச்சி வச்சுக்கலாம். உடையாயா
ஆ சரியாயா.
பட்டுன்னு உடச்சி எடு. மாதிரி கலரிக்கலாம். நல்லா வணங்கிடுச்சு. இப்போ முக்கால் தட்டை வணங்கிடுச்சு. இதுக்கு மேலே அரைச்சி வச்சு மிளகு போட்டுக்கலாம். மொட்டையும் முருங்கை பூவும் வணக்க வணக்க எப்படி மணக்குதுன்னு பாரு. கும்மு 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 கும்முன்னு மணக்குது. நல்லா வாசனையாக இருக்குது. விட்டு போய்டு. நல்லா வணங்கிடுச்சு. பல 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 பலன்னு வணங்கிடுச்சுடா. மேலே இறக்கலாம்.
போயா இருக்குமா கொத்து போயா கொத்து
முருங்கை பூவும் மொட்டை பொரியல் ரெடி. வாங்க சாப்பிடலாம்.
சரி.
சாப்பிடுவாரு சொல்லுங்க.
அருமையாக இருக்குதுங்க, சூப்பராக இருக்குது.
ஐ சூப்பராக இருக்குதாயா. முருங்கைப்பூ முட்டை பொரியலுக்கு சூப்பராக இருக்குது.
உனக்கு
சூப்பர்.
ஆ, சாப்பிட்டு சாப்பிட்டு.
முருங்கைப்பூ முட்டை பொரியல் நான் சாப்பிட்றேன், நீங்கள் வாங்க சாப்பிடலாம்.
அம்மா கொத்தை எடுத்து போங்க.
ம்.
கொத்தை.
முருங்கைப்பூ முட்டை பொரியல் அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நல்லா கம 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 கமன்னு நடக்குது. இதை தனியாகவும் சாப்பிட்டுக்கலாம், சாப்பாட்டுலேயும் போட்டு பண்ணி சாப்பிட்டுக்கலாம். உடம்புக்கு நம்ம நம்ம நல்லது. நம்ம குழந்தைகளுக்கு மூளை வளர்ச்சி வரும். இது ஆணு பொண்ணு எல்லாத்துக்குமே நல்லது, எல்லாருமே சாப்பிடலாம். நாங்கள்லாம் இது அடிக்கடி சாப்பிடுவோம். எங்கள் வீட்டில் முருங்கை மரம் இல்லாத இருக்காது. பூவையே பாரு, பாப்பா சாப்பிட்றா பாரு.